தரணியெங்கும் நிறைந்து காணப்படும் கடகராசி தமிழ் நண்பர்களுக்கு இனிய காலை வணக்கம். நாம் நமது கடகம் டுடே ராசி பலன் சேனல் மூலமாக தனித்துவமாக கடகராசிக்கு மட்டுமே தினப்பலன்களை வழங்கி வருகிறோம். உங்களுக்கு மற்ற ராசிகளுக்கான தினப்பலன்கள் வேண்டுமென்றால் அதற்கான லிங்கை நான் கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் கொடுத்துள்ளேன். நீங்கள் மற்ற ராசிகளின் லிங்கை ஓபன் செய்து தினப்பலன்களை அறிந்து கொள்ளலாம். இன்றைய தினம் 19.08.2021 வியாழக்கிழமை. தமிழ் வருடத்தில் இது பிலவ வருடம் ஆவணி மாதம் 3ஆம் நாள். சூரிய உதயம் காலை 6:04. நல்ல நேரம் காலை 11 மணி முதல் 12 மணி வரை. நண்பகல் 12 மணி முதல் 1 மணி வரை. கௌரி நல்ல நேரம். கௌரி நல்ல நேரம் மாலையில் மட்டும் உள்ளது. மாலை 6:30 முதல் 7:30 வரை. ராகு காலம் பிற்பகல் 1:30 முதல் 3 மணி வரை. குளிகை காலம் காலை 9 மணி முதல் 10:30 வரை. யமகண்டம் காலை 6 மணி முதல் 7:30 வரை. திதி இன்று அதிகாலை 12:36 வரை ஏகாதசி, பின்பு திரியோதசி. நட்சத்திரம் இன்று பிற்பகல் 12:19 வரை மூலம், பின்பு இரவு 11:02 வரை பூராடம், பின்பு உத்திராடம். சந்திராஷ்டமம் ரோகிணி மிருகசீரிசம் மற்றும் திருவாதிரை நட்சத்திரங்கள். சூலம் தெற்கு, பரிகாரம் தைலம். இன்றைய கிரக நிலவரம்: ரிஷபத்தில் ராகு, சிம்மத்தில் செவ்வாய் புதன் மற்றும் சூரியன், கன்னியில் சுக்கிரன்,
viruchikam த்தில் கேது, தனுசில் சந்திரன்,
மகரத்தில் சனி,
கும்பத்தில் குரு.
இன்றைய தின நமது கடகராசி கிரக நிலைகளை காணும் பொழுது,
இன்றைய தினம் ராசிநாதனான சந்திரன் 6ஆம் இடமான தனுசில் உள்ளார். குருவின் வீட்டில் அவர் அமர்ந்துள்ளார். இரண்டாம் இடத்தில் 3 கிரகங்கள் ஒன்றாக இணைந்துள்ளனர். சூரியன், செவ்வாய், புதன் ஆகிய 3 கிரகங்கள் சேர்க்கை இன்று ஏற்பட்டுள்ளது. மேலும் இந்த கிரக சேர்க்கையானது குருவின் பார்வையை பெறுகிறது. இரண்டு குடைய தனஸ்தானாதிபதி இரண்டாம் இடத்திலேயே ஆட்சி பலம் பெற்றுள்ளார். மேலும் தனகாரகன் குருவால் பார்க்கப்படுகிறார். இந்த கிரக அமைப்புகள் நமது கடகராசிக்கு மிகுந்த நன்மையை தரவல்லன.
நமது கடகராசி தமிழ் நண்பர்களுக்கு ஒரு முக்கிய வேண்டுகோள். நீங்கள் ஒருவேளை புதியவராக இருந்தால் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனை அழுத்தி ஆல் என்பதை அழுத்தி நமக்கு சப்போர்ட் செய்யுங்கள்.
இன்றைய தினம் நீங்கள் மனதில் நினைத்த காரியங்கள் அனைத்தையும் சிறப்பாக முடித்து வெற்றி பெறக்கூடிய ஒரு நிம்மதி காணக்கூடிய ஒரு பொன்னான நாளாக அமைய பெறுவீர்கள். இதனால் இன்றைய தினம் உங்களுக்கு மிகவும் மகிழ்ச்சியான நாளாக அமையும். மேலும் இன்றைய தினம் உங்களது பொருளாதாரம் மிகவும் சிறப்பான வளர்ச்சியை பெறும். குடும்பத்தில் மகிழ்ச்சிகள் மற்றும் ஒற்றுமை விளங்கக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக உங்களுக்கு அமையப்பெறுகிறது. குடும்பத்தில் சண்டை சச்சரவு இல்லாத ஒரு அமைதியான நல்ல இணக்கமான நிலை ஏற்படும். ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டு ஒருவருக்கொருவர் உதவி செய்யக்கூடிய ஒரு நல்ல யோகமான தினமாகும். திருமண முயற்சிகள் செய்வதற்கு இந்த காலகட்டம் உங்களுக்கு மிகச்சிறந்த காலகட்டமாகும். திருமண முயற்சிகளுக்காக அனைத்து முயற்சிகளும் வெற்றிகளை பெறும் யோகம் இப்பொழுது அமைந்துள்ளதால் நீங்கள் தாராளமாக திருமண முயற்சிகளை தயக்கமின்றி மேற்கொள்வது நல்ல பலனை தரும். இன்றைய தினம் புதிய வியாபாரம் ஆரம்பிக்க சிலருக்கு எண்ணங்கள் இருக்கலாம். அப்படிப்பட்ட எண்ணம் கொண்டவர்களுக்கு இப்பொழுது சிறந்த சூழ்நிலை அமைய பெற்றுள்ளது. எனவே இத்தகைய சூழ்நிலையில் புதிய வியாபாரங்கள் ஆரம்பித்தால் நீங்கள் சிறப்பான வெற்றிகளை பெற யோகமான தினமாக உங்களுக்கு இப்பொழுது அமையப்பெறுகிறது.
வெளிவட்டார பழக்க வழக்கங்கள் இன்றைய தினம் உங்களுக்கு விரிவடையக்கூடிய நாளாக இருக்கும். புதிய நண்பர்கள் அறிமுகமாவார்கள். அவர்கள் மூலமாக உங்களுக்கு தேவையான நல்ல நன்மைகள் நடைபெற்றும். நீங்கள் உங்களுக்கு வேண்டிய காரியங்களை உங்களது நண்பர்கள் மூலமாக, புதிய நண்பர்கள் மூலமாக சாதித்துக் கொள்ளக்கூடிய ஒரு அருமையான நாளாக இன்றைய தினம் உங்களுக்கு அமையப்பெறும். அல்லது உங்களது தொழிலை விரிவுபடுத்தக்கூடிய எண்ணங்கள் உங்களுக்கு இருந்தால் இப்பொழுது அதற்கும் சரியான தருணம் அமைந்துள்ளதால் நீங்கள் உங்களது தொழிலை இன்று அபிவிருத்தி செய்வதற்கான யோகமான சூழ்நிலை இப்பொழுது அமையப்பெற்றுள்ளது. எனவே உங்களது தொழிலை நீங்கள் மிகச்சிறப்பான வளர்ச்சியை நோக்கி செல்ல அபிவிருத்தி செய்வது உங்களுக்கு மிகவும் சிறந்த பலன்களை தரும். மேலும் அந்த அபிவிருத்தி செய்யும் பொழுது மிகச்சிறந்த தொழில்நுட்பங்களை வளர்ச்சிகளையும் நீங்கள் உங்களது தொழிலில் பயன்படுத்துவீர்கள். இதனால் உங்களது தொழில் மேலும் விரிவடையக்கூடிய ஒரு நல்ல யோகமான கிரக சூழ்நிலை இப்பொழுது அமைந்துள்ளது. இதனால் உங்களது தொழிலில் நல்ல லாபங்களை நீங்கள் பெற முடியும். உங்கள் நீண்ட நாளைய எண்ணம் நிறைவேறும். இன்றைய தினம் உங்களுக்கு சமுதாயத்திலும் பணிபுரியும் அலுவலகங்களிலும் அனைத்து இடங்களிலும் மதிப்பும் மரியாதையும் உயரக்கூடிய ஒரு பொன்னான நாளாக நீங்கள் இன்று அமையப்பெறுவீர்கள். இதனால் உங்களுக்கு இன்று செல்வாக்கு கூடும், மகிழ்ச்சிகள் அதிகரிக்கும். உங்களது குடும்பத்தினர்களின் தேவைகளை நீங்கள் அறிந்து கொண்டு அவர்கள் கேட்காமலேயே அவர்களின் தேவைகளை நீங்கள் இன்று உணர்ந்து கொண்டு அவர்களுக்கு வேண்டியதை செய்து கொடுத்து மகிழ்வீர்கள். இதனால் நீங்களும் உங்களது குடும்பத்தினருடன் ஒற்றுமையாக மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய ஒரு பொன்னான தினமாக உங்களது காரியங்களை நீங்கள் ஏற்படுத்திக் கொள்வீர்கள். இன்றைய தினம் நண்பர்கள் மூலமாக உங்களுக்கு நல்ல நல்ல காரியங்கள் நடைபெறுவதால் நண்பர்கள் இன்று உங்களுக்கு ஒரு ஊன்றுகோலாக பக்கபலமாக இருந்து உங்களுக்கு தேவையான உதவிகளை செய்து மகிழ்வார்கள். இன்றைய தினம் உங்களது வாழ்க்கையில் நீங்கள் தாராளமான மனப்போக்கை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டியது உங்களுக்கு மிகவும் நன்மை தரும். உங்களது கனவுகள் இன்று நிறைவேறக்கூடிய ஒரு பொன்னான தினமாக இன்று உங்களுக்கு அமையப்பெறுகிறது. கனவுகள் நிஜமாகும் நாளாக இன்று இருக்கும். நிலுவையில் உள்ள திட்டங்களுக்கு இன்று நீங்கள் இறுதி வடிவம் கொடுத்து அதனை நீங்கள் சிறப்பாக செய்து முடிக்கக்கூடிய ஒரு சிறப்பான நாளாக இன்று அமையப்பெறும். இன்று உங்களது வாழ்க்கை துணையின் மூலமாக இன்று வாழ்க்கையில் சொர்க்கமாக உணர்வீர்கள்.
நமது கடகம் ராசிதாரர்களின் நட்சத்திர ரீதியான பலன்களை இப்போது காணலாம். அதற்கு முன்பாக நமது கடகம் டுடே ராசிபலன் சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு ஆதரவு கொடுத்து கொண்டுள்ள அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றிகள். நீங்கள் புதியவராக இருந்தால் இப்பொழுதே நமது கடகம் டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனை அழுத்தி ஆல் என்பதை அழுத்தி விடுங்கள். இதனால் நமது புதிய வீடியோக்கள் நோட்டிபிகேஷன்கள் தினமும் காலையில் உங்களுக்கு உடனடியாக கிடைக்கப் பெறுவீர்கள்.
நமது கடகராசி தமிழ் நண்பர்களின் நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களது மனம் மகிழ்ச்சி கொள்ளக்கூடிய ஒரு நல்ல சம்பவங்கள் இல்லத்தில் நடைபெறும் நாளாக இருக்கும். அந்த சம்பவங்கள் மூலமாக உங்களது மகிழ்ச்சிகள் இன்று அளவில்லாத ஆனந்தம் கொள்வீர்கள். குடும்பம் இன்று உங்களால் மகிழ்ச்சி பெறக்கூடிய ஒரு நல்ல தினமாக அமையப் பெறுவீர்கள். இன்றைய தினம் உங்களது அலுவலக வேலைகளில் நீங்கள் நல்ல முன்னேற்றத்தை காணக்கூடிய ஒரு பொன்னான நாளாக அமையப் பெறுவீர்கள். இணையம் சார்ந்த பணியில் இருப்பவர்களுக்கு இன்று நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படும். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு வாகன பயணங்கள் ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. அதன் மூலம் நீங்கள் லாபகரமான சூழ்நிலை அமையப்பெறுவீர்கள். மேலும் இன்றைய தினம் எழுத்து தொடர்பான பணியில் இருப்பவர்களுக்கு உங்களது திறமைகள் வெளிப்படுத்தக்கூடிய ஒரு நல்ல வாய்ப்புகள் தென்படும். அதை நீங்கள் இன்று பயன்படுத்திக் கொள்வீர்கள். உங்களது அக்கம் பக்கம் உறவினர்கள், அண்டை வீட்டோர் ஆகியோருடைய ஒத்துழைப்பு உங்களுக்கு இன்று பரிபூர்ணமாக கிடைக்கக்கூடிய பொன்னான தினமாக அமையப்பெறுவதால் உங்களது மனமும் மகிழ்ச்சியும் நிம்மதியும் பெறும் நாளாக இன்று அமையும்.
ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களது அலுவலக பணிகளில் அலுவலக பணிகள் தொடர்பான உயர் அதிகாரிகளின் ஆதரவில் நீங்கள் இன்று கிடைக்கப் பெறுவதால், ஆலோசனைகள் கிடைக்கப் பெறுவதால் மனமகிழ்ச்சி கொள்வீர்கள். இதனால் உங்களுக்கு உங்களது அலுவலகத்தில் செல்வாக்குகள் உயரும். இன்றைய தினத்தை மேலும் சிறப்பானதாக மாற்ற நீங்கள் அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய அதிர்ஷ்ட நிறம் ரோஸ். இன்றைய தினம் உங்களது அதிர்ஷ்ட எண் 6.
நன்றி நண்பர்களே. நமது கடகம் டுடே ராசிபலன் சேனலில் வரும் வீடியோக்கள் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்து கொள்ளுங்கள் மற்றும் உங்கள் நண்பர்களுடன் ஷேர் செய்து அவர்களும் பயன்பெற உதவி செய்யுங்கள். உங்கள் கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் தெரிவியுங்கள். மீண்டும் நாளைய தின ராசி பலன்களுடன் உங்களது நாளை காலை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.